அன்பின் தெய்வம் அருமை இரட்சகர் ராஜாதி ராஜன் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை 1 பேதுரு 1:22. சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். அருமையானவர்களே, சுத்த இருதயம் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிக மிக அவசியம். இயேசு சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலராகிய நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். இயேசுவின் பிள்ளைகளாகிய நமக்கு சுத்தமான இருதயம் தேவை. அன்பு பற்றி எத்தனை வசனங்கள் எத்தனை வருடங்கள் கேட்டும் ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்த முடியாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். இதில் என்ன கொடுமை என்றால், வசனம் போதிக்கிற போதகருக்கு அன்பு இல்லை. வசனம் நன்கு கற்று தேர்ந்த விசுவாசிகளுக்குள்ளே உண்மையான அன்பு இல்லை. ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்று வசனம் கூறுகிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பே கடவுள். அன்பில்லாதவர்களிடம் தேவன் எப்படி தங்குவார், வாசம் செய்வார்? அன்பில்லாத இருதயத்திலே குடியிருக்கும் வீட்டிலே எப்படி இருப்பார்? அன்பில்லாமல் பரலோகம் போக முடியாது. அன்பு கனி இல்லையெனில் பரலோகத்தில் இடமில்லை. ஏன் வாழ்வில் உயர்வு இல்லை, மாற்றமில்லை, கேட்டது கிடைக்கவில்லை? ஏன் இருள், ஏன் கஷ்டம்? சுத்த இருதயம் இல்லை. நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல குணம், சாந்த குணம். நல்லதை செய், நல்லதே நடக்கும். தீமையை நன்மையினால் வெல்லு. சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். நிச்சயம் இனம் புரியாத தேவ சமாதானம் உங்களை நிரப்பும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் சாரமுள்ள உப்பாய் அநேகருக்கு சுவை தருவீர்கள். உப்பாக பரவிடுவீர்கள், எப்போதும் சுவை தருவீர்கள். பாரபட்சம் பாராமல், சுயநலம் பாராமல், கைமாறு கருதாமல் மனதார ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து உங்களை நிச்சயம் உயர்த்துவார். ஆமேன்.